நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த அப்பம்பட்டு, ஒட்டம்பட்டு ஆகிய பகுதிகளில் அதிமுக செஞ்சி கிழக்கு ஒன்றிய கழகம் சார்பில் அதிமுக செஞ்சி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் க. சோழன் தலைமையில் முன்னாள் முதல்வர் டாக்டர் ஜெயலலிதா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக அப்பம்பட்டு பகுதியில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி நினைவு அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். அதேபோல் ஒட்டம்பட்டு பகுதியில் தகவல் தொழில்நுட்ப ஒன்றிய இணைச் செயலாளர் கோகுல் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் அதிமுக ஒன்றிய கவுன்சிலர்கள் பொன்பதித்துறை, சவிதா, கிருஷ்ணராஜ் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.
அல்மலிக் சிக்கன் சென்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஏஎம்கே காம்ப்ளெக்ஸ், தந்தை பெரியார் நகர், தாஜ்புரா, ஆற்காடு என்ற முகவரியில் அனைவரின் பேராதரவுடன் இயங்கி வரும் அல்மலிக் சிக்கன் சென்டரின் மற்றொரு கிளை அல்மலிக் மீன்கடை, ஆற்காடு கலவை ரோடு, சிவராமன் மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ளது. இங்கு அனைத்து வகையான சிக்கன், மட்டன், முட்டை, காடை, நாட்டுக்கோழி, மசாலா வகைகள் ஆகியவை மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மேலும் பெரியார் நகர் அல்மலிக் சிக்கன் சென்டரில் மாலையில் சிக்கன் பக்கோடா, காடை ஃப்ரை, சேமியா ஆகியவை சூடாகவும் சுவையாகவும் தரமாகவும் கிடைக்கும்.